நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலியின் நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை தடம் தந்த தகைமை, நேர்காணல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, நாத்தான் வழியாக தாவீதுக்கு கடவுள் கூறியவை. படைகளின் ஆண்டவராகிய நான் சொல்வது இதுவே: வயல்வெளிகளில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த உன்னை ஆடுகளை மேய்ப்பது நின்று என் மக்கள் இஸ்ரேலை ஆள்பவனாக மாற்றினேன். நீ சென்ற விடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் முன்னிலையில் உன் எதிரிகளை அழித்தேன். உலகின் பெரும் தலைவர்களுக்கு இணையான புகழை உனக்கு அளிப்பேன். என் மக்களாகிய இஸ்ரேலருக்கு ஓரிடத்தை தயாரிப்பேன். அங்கே அவர்களை வேர்கொள்ளச் செய்வேன். எனவே அவர்கள் நிலையாய் குடிவாழ்வர், ஒரு காலும் அலைந்து திரியார். முன்பு போல் கொடியோர் கையில் சிறுமையுற மாட்டார். என் மக்களாகிய இஸ்ரேலர் மேல் நீதி தலைவர்களை நான் ஏற்படுத்திய நாட்களில் இருந்தது போல் சிறுமையுறார். நான் உன் எதிரிகளை பணியச் செய்வேன். நேர்காணல், தமிழக இளைஞர் பணிக்குழுவின் யூபிலி அனுபவம். எதிர்நோக்கு என்பது இறைவனிடமிருந்து வரக்கூடிய ஓர் ஆற்றல், நாம் கேட்க வேண்டிய ஆற்றல் என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கருத்துக்களுக்கிணங்க எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த யூபிலியாண்டில் வாழ இறைவனின் அருளை நிறைவாக பெற நாம் அழைக்கப்படுகின்றோம். இளமை துடிப்புடன் நமது தமிழக ஆயர் பேரவையின் கீழ் இயங்கி வரும் தமிழக இளைஞர் பணிக்குழுவின் யூபிலி செயல்பாடுகள் குறித்து இன்றைய நமது நேர்காணலில் காணலாம்.
தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்தின் இதழ் குழு ஒருங்கிணைப்பாளர் அபிஷேக் ராஜா அவர்கள், தமிழ்நாடு இளம் கத்தோலிக்க மாணாக்கர் இளம் மாணாக்கர் இயக்கத்தின் துணைத் தலைவரான வேலூர் மறைமாவட்டத்தைச் சார்ந்த சிலம்பரசி அவர்கள், தமிழ்நாடு ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழு செயலர் பணி ஜெனிஃபர் எடிசன் அவர்கள், இம்மூவரையும் எம் வத்திக்கான் வானொலி நேயர்கள் சார்பில் அன்புடன் அழைக்கின்றோம். வணக்கம் திரு அபிஷேக் அவர்களே. திரு அவையில் இளைஞர் யூபிலி கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்ன என்பது பற்றி எம் நேயர்களுக்கு எடுத்துரையுங்களேன்.
வத்திக்கான் வானொலி நேயர்களுக்கு தோழமையின் வணக்கங்கள். நம்முடைய திரு அவை கூட்டு ஒருங்கியக்க திரு அவையாக இருக்கிறது. அது அனைவரையும் உள்ளடக்கிய ஒன்றாகவே இருக்க விரும்புகிறது. எனவே அதில் பதின் பருவத்தை சேர்ந்தவர்களுக்கும் பங்கு உண்டு. அவர்களும் இத்திரு அவையின் வளர்ச்சிக்கு தேவை, திரு அவையும் அவர்களின் வளர்ச்சிக்கு தேவை என்பதை உலகிற்கு காட்டுவதற்காகவும் வளரிளம் பருவத்தினரை அங்கீகரிப்பதற்காகவுமே இந்த யூபிலியில் அவர்களும் கொண்டாடப்படுகிறார்கள். நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கிறிஸ்து வாழ்கிறார் எனும் இளைஞர்களுக்கான தனது திருத்தூது ஊக்க உரை மடலில், இளைஞர்கள் மிக சிறந்தவற்றை கனவு கண்டு பரந்து விரிந்த தொடுவானத்தை தேட, உயர்ந்தவற்றை அடைய முயற்சி செய்ய, இந்த உலகை எதிர்கொண்டு இதைவிட சிறந்த ஒன்றை கட்டி எழுப்புவதற்கு தங்களிடம் உள்ளவற்றில் சிறந்தவற்றை கொடுப்பதற்காகவே இங்கே இருக்கிறார்கள். எனவேதான் இளைஞர்களிடம் அவர்களது நம்பிக்கையை யாரும் திருடிவிடாதவாறு பார்த்து கொள்ளும்படி நான் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிடுகிறார். மேலும் நம் திருத்தந்தை, இளைஞர்கள் புதிய கேள்விகளையே கேட்கிறார்கள், நாமோ அவர்களுக்கு பழைய பதில்களையே சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார். இயல்பாகவே பல்வேறு கேள்விகளும் குழப்பங்களும் பதின் பருவத்தினருக்கு வரும் சூழலை நாம் அறிவோம். இந்த சூழலில் அவர்களின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர்கள் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை என்றால் பதில் தேடி தவறான வழிகளில் பயணிக்கும் ஆபத்து இருக்கிறது. எனவே அவர்களின் கேள்விகளுக்கு அவர்களுக்கு புரியும்படியான மொழியில் பதில் கூற வேண்டியதன் முக்கியத்துவத்தை உணர்த்தவே பதின் பருவத்தினர் திரு அவையின் இந்த யூபிலியில் கொண்டாடப்படுகின்றனர்.
திரு அவை வளர்ச்சியில் இளைஞர்கள் ஆற்றக்கூடிய செயல்பாடுகள் என்ன என்பது பற்றி சிலம்பரசி அவர்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை எடுத்துரைக்க முடியுமா?
செயல்பாடுகள் பற்றி சிந்திக்கும் பொழுது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்ற பைந்தமிழ் பழமொழி எனக்கு நினைவிற்கு வருகிறது. திரு அவையையும் சமூகத்தையும் புதுப்பிக்கும் நிகழ்கால தலைவர்களாக ஒளிரும் ஆற்றலை பதின் பருவத்திலிருந்தே கடவுள் என்னை போன்ற மாணவர்களுக்கு தருகிறார். பதின் பருவம் வாழ்வின் திசையை, வாழ்வின் லட்சியத்தை முடிவு செய்யும் அழகான பருவம். கடவுள் தனது வாழ்வில் எத்தகைய அழைப்பை விடுக்கிறார் என்பதை தெரிந்து தேர்வு செய்யும் பொற்காலம். பதின் பருவத்தினர், குறிப்பாக 14 வயதிலிருந்து 18 வயது வரை உள்ள மாணவர்கள் பங்குகளில் இளம் கத்தோலிக்க மாணாக்கர் இயக்கங்களாகவும் பள்ளிக்கூடங்களில் இளம் மாணாக்கர் இயக்கங்களாகவும் உருவாக்கப்பட வேண்டும். ஏனெனில் இந்த இயக்கங்களில்தான் பதின் பருவத்தினர் தங்களை அறிந்து கொள்கிறார்கள், தங்களையும் பிறரையும் உருவாக்குகிறார்கள். தங்கள் வாழ்விற்கான அழைப்பை தேர்ந்து தெரிந்து திரு அவையையும் சமூகத்தையும் உருவாக்குகிறார்கள். எனவே திரு அவை வளர்ச்சியின் பதின் பருவத்தினர் பங்கேற்க அடிப்படையாக ஈகாமா அல்லது ஈமா இயக்கங்களில் இணைந்து செயல்பட வேண்டும். இளம் கத்தோலிக்க மாணாக்கர் இயக்கம் உருவாக்கப்படாத பங்குகளில் இவ்வியக்கம் உருவாக்கப்பட வேண்டும். ஈகாமா இயக்கத்தில் பதின் பருவத்தினர் அனைவரும் இணைந்து செயல்பட திரு அவை தேடி சென்று வழிகாட்ட வேண்டும். ஈகாமா இயக்கத்தில் இணைந்து செயல்படும் பதின் பருவத்தினர் இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகளான அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் போன்றவற்றின் அடிப்படையில் தங்களை உருவாக்கி இறையாட்சியின் மனிதர்களாக திரு அவைக்கு தங்களை ஈவர். சிறந்த பொதுநலன் கருதும் தலைவர்களாக தங்களை சமூகத்திற்கு வழங்குவர். பதின் பருவத்தினர் இயக்கமாக இணைந்து திரு அவையின் சிறப்பு செயல்பாடும் கிறிஸ்தவத்தின் முதன்மையுமான ஏழைகளுக்கான அன்பு பணியினை ஆற்றுவர். அன்பு பணியில் உணர்வு பூர்வமாக ஈடுபடும் பதின் பருவத்தினர் ஏழைகளுக்கான பணியின் மூலம் திரு அவைக்கும் சமூகத்திற்கும் தொண்டாற்றுவர். இளம் கத்தோலிக்க இயக்கத்தின் நிறுவரான கார்டினல் ஜோசப் கார்டைன் அவர்கள் கற்றுத்தந்த செயல்முறையின் அடிப்படையில் இச்சமூகத்தையும் சமூக நிகழ்வுகளையும் கண்டு ஏன், எதற்கு என்ற கேள்விகளையும் கேட்டு பகுத்தாய்ந்து சமூகத்திற்கான சின்னஞ்சிறிய செயல்பாடுகளை இயக்கமாக இணைந்து முன்னெடுத்து திரு அவையிலும் சமூகத்திலும் மாற்றங்களை கொணர்வர். இளம் புனிதர்கள், இறைவாக்கினர்கள், விவிலிய மாந்தர்களின் வரலாறு, இறைவார்த்தை போன்றவற்றை கற்று அருள் வாழ்வில் நிலைத்து திரு அவையில் பொறுப்பான ஆளுமைகளாக சிறப்பர். மரம் நடுதல், நெகிழி தவிர்த்தல் போன்ற இயற்கைகளை பாதுகாக்கும் பணிகள் வழியாகவும், மூத்தோரை பராமரித்தல், நோயுற்றோரை கவனித்தல் போன்ற உணர்வுமிக்க பணிகள் வழியாகவும், வாசித்தல், எழுதுதல், திறன் வளர்த்தல் போன்ற உருவாக்க பணிகள் வழியாகவும் வளர்ச்சி நிறைந்த உலகில் இயேசுவையும் அவரின் மதிப்பீடுகளையும் பார்வையையும் கவர்ச்சிகரமாக பிறருக்கு வழங்குவதன் வழியாகவும் சாதிகள் ஒழித்து மத வேறுபாடுகள் களைந்து இருக்கிறவர் இல்லாதவர் போன்ற பாகுபாடுகள் மறுத்து பதின் பருவத்தினர் திரு அவைக்கு பண் வடிவங்களில் பணியாற்ற இயலும். ஆனால் பதின் பருவத்தினர் ஆற்றலோடும் பணியாற்ற தமிழ்நாட்டின் அனைத்து பங்குகளிலும் இளம் கத்தோலிக்க மாணாக்கர் இயக்கம் உருவாக்கப்பட வேண்டும்.
அருள் தந்தை எடிசன் அவர்களே, இளையோருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன என்பது பற்றி எங்களுக்கு கொஞ்சம் கூறுங்களேன்.
யூபிலி 2025ஆம் ஆண்டை கொண்டாட எதிர்நோக்கு ஏமாற்றாது எனும் ஆணை தொகுப்பை மறைந்த அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு வழிகாட்டும் நெறிமுறையாக வழங்கியுள்ளார். இந்த எதிர்நோக்கு ஏமாற்றாது என்கின்ற வழிகாட்டும் நெறிமுறையிலே இரண்டு எதிர்நோக்கின் அடையாளங்களை திருத்தந்தை குறிப்பிடுகிறார். ஒன்று அமைதிக்கான எதிர்நோக்கின் அடையாளம், மற்றொன்று வாழ்வை நோக்கிய மிகு ஆர்வத்திற்கான எதிர்நோக்கின் அடையாளம். இவற்றை அடிப்படையாக வைத்து 6 முன்னுரிமைகளை இணைந்து நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். ஒன்று, சிறையில் வாடுவோருக்கான நம் கடமைகள். இவற்றிலே குற்றவாளிகளுக்கு மன்னிப்பு வழங்குதல், மரண தண்டனை, சிறை இறப்புகள், சிறையில் வன்கொடுமை ஆகியவற்றுக்கு எதிராக அரசியல் ஆற்றலோடு குரல் கொடுத்தல், கொத்தடிமைத்தனம், குழந்தை தொழில்முறை போன்றவற்றிற்கு எதிராக செயல்படுதல், நாட்டில் வாழும் ஏதிலிகளுக்கு மத இன பாகுபாடின்றி குடியுரிமை வழங்க முயற்சித்தல், தன் வேலை பயிற்சிகள் அல்லது சுய வேலை பயிற்சிகள் அளித்தல், போதை பாலியல் படங்கள், எண்மின் ஊடகங்கள் போன்ற அடிமைத்தனங்களிலிருந்து இளைஞர்கள் வெளிவர தொடர் பயிற்சிகள், உளநல உதவிகள் அளித்தல், அதுபோல இளைஞர்கள் தங்கள் நண்பர்களோடும் உறவினர்களோடும் உள்ள உறவை புதுப்பித்தல் என்று சிறப்பு செயல்பாடுகளாக இணைந்து திட்டமிட்டிருக்கின்றோம். அதுபோல இரண்டாவதாக நோயாளர் வயதானோருக்கான இளைஞர்களின் கடமைகள். இவற்றிலே நோயாளர் சந்திப்பு, நோயாளர் பராமரிப்பு, நோயாளர்களுக்கு சரியான மருத்துவ வழிகாட்டுதல், மருத்துவ உதவி வழங்குதல், அரசு மருத்துவமனைகள் சந்திப்பு, அரசு மருத்துவமனைகளை பயன்படுத்துதல், அரசு மருத்துவமனைகளை இன்னும் அதிகமாக தரப்படுத்துவதற்காக அரசை வலியுறுத்தல், மனநல உதவிகள் வழங்குதல், கலப்படமில்லாத மருந்துகள் வழங்க நடவடிக்கை எடுத்தல், மண்ணின் மருத்துவத்திற்கு திரும்புதல், நலமான உணவு பழக்கம், ஓய்வு, விளையாட்டுகள், உடற்பயிற்சி மேற்கொள்ளுதல், அதுபோன்று யாருமில்லாத மூத்தோரை பராமரித்தல், அன்புடன் உரையாடல், உடனிருத்தல் போன்ற செயல்பாடுகளை இணைந்து திட்டமிட்டிருக்கின்றோம். மூன்றாவதாக இளைஞர்கள் நோக்கிய கடமைகள். இவற்றிலே பங்குகள் தோறும் இளைஞர், இளம் கத்தோலிக்க மாணாக்கர் இயக்கங்களை கட்டி எழுப்புதல், அவர்களை வட்டாரங்களாக மறை மாவட்டங்களாக ஒருங்கிணைத்தல், இளைஞர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கான பயிற்சிகள், திட்டங்கள், வேலைவாய்ப்பு முகாம்கள், உயர்கல்வி வழிகாட்டுதல்கள், தலைமைத்துவ சமூக அரசியல் பகுப்பாய்வு பயிற்சிகள் போன்றவற்றை வழங்குதல், திரு அவையின் நாட்டின் பங்கேற்பு அமைப்புகளில் இளைஞர்களுக்கு சிறப்பிடம் வழங்குதல், அதுபோல பங்களவிலே இளைஞர்களுக்கான சிறப்பு திருப்பலி, ஒப்புரவு அடையாளம், இளைஞர்களுக்கான சிறப்பு தியானம் போன்றவற்றை செயல்படுவதற்காகவும் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
நான்காவதாக புலம்பெயர்ந்தவர்களுக்கான கடமைகள். புலம்பெயர்ந்தவர்கள் நலம் காக்கும் பணியகம் மறை மாவட்டங்கள் தோறும் அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். பங்குகளில் சாதிய உணர்வை புறம் தள்ளி அனைவருக்கும் பங்கு உறுப்பினர்கள் உரிமை வழங்குதல். குறிப்பாக பங்கிலே சாதிய எண்ணம் மேலோங்குகின்ற பொழுது அங்கு கிறிஸ்தவர்கள் பங்கிலிருந்தே புறம் தள்ளப்படுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. எனவேதான் எல்லோருக்கும் பங்கு உறுப்பினர் உரிமை வழங்குகின்ற ஒரு திட்டத்தையும் இளைஞர்கள் இணைந்து செயல்படுத்த தீர்மானித்திருக்கின்றோம். புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கான கல்வி வழங்குவதில் அக்கறை காட்டுதல், புலம்பெயர்ந்தோரின் வாழ்வுரிமைகள் காத்தல் போன்ற திட்டங்களும் இணைந்து எடுத்திருக்கின்றோம். ஐந்தாவதாக ஏழைகளுக்கான இளைஞர்களுடைய கடமைகள். உணவில்லாதவர்களுக்கு உணவு, உறைவிடமற்றவருக்கு இயக்கங்கள் வழியாக வீடமைத்தல், உடையில்லாதவர்களுக்கு உடை வழங்குதல், வீண் ஆடம்பரங்களை இளைஞர்கள் தவிர்த்தல், பகிர்தல் பொருளாதாரத்தை முன்னிறுத்தி நடைமுறைப்படுத்துதல், சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்துதல், தொழில் பயிற்சி வழங்குதல், பங்குகளில் ஏழை மாணவர்களுக்கு உயர்கல்வி நிதி உருவாக்குதல், தனியார் மயமாவதற்கு எதிராக போராடுதல் என்று திட்டங்களை இணைந்து தீட்டியிருக்கிறோம். இறுதியாக ஆறாவதாக இயற்கை பாதுகாக்கும் இளைஞர்களுடைய கடமைகள். இயற்கை விவசாய முறையை பரவலாக்கம் செய்தல், நிலத்தை மலடாக்கும் மரபு மாற்ற விதைகள், வேதியியல் உரங்கள், தீங்கு விளைவிக்கும் பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை தவிர்த்தல், நிலத்தை வளப்படுத்தும் நிலத்தடி நீர் பாதுகாத்தல், மாநிலங்களிடையே ஆறுகளின் நீர் பகிர்வை சட்டமாக்குதல், நீர் ஆதாரங்களை பாதுகாத்தல், தாழ்த்தப்பட்டோருக்கான நில பாதுகாப்பு போராட்டங்களிலே பங்கேற்றல், நிலமற்றவர்களுக்கு நிலம் வழங்க இயக்கமாக உழைத்தல், மரக்கன்றுகள் நட்டு பராமரித்தல், பல்வேறு தீங்கு தரும் திட்டங்கள் குறிப்பாக அணுக்கனிம வளங்கள் சுரண்டல், கெயில் எரிவாயு, ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களுக்கு எதிராக இளைஞர்கள் அணியமாதல் போன்றவற்றுக்கான திட்டங்களும் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இளைஞர்கள் இந்த யூபிலி 2025 ஆண்டு திட்டங்களை உங்களுடையதாக்கி நாம் அனைவரும் இணைந்து இந்த தமிழ்நாட்டிலே பல்வேறு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். உண்மையான பொருளுணர்ந்த யூபிலி 2025 இது மாறுவதற்கு அனைவரும் கைகோர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி அபிஷேக், சிலம்பரசி, எடிசன் அவர்களே. உங்களது பணி சிறக்க எம் வத்திக்கான் வானொலி நேயர்கள் சார்பில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். தமிழக இளைஞர் பணிக்குழுவின் யூபிலி அனுபவம் என்ற தலைப்பில் இன்றைய நேர்காணலை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். பல்கேரிய நாட்டின் பிரதமர் ரோசன் திமித்ரோ ஜெல்சியாஸ்கோவ் அவர்கள் மே 23 வெள்ளிக்கிழமை அன்று திருப்பீடத்தில் திருத்தந்தையை சந்தித்து உரையாடினார். ஸ்லாவ் இலக்கியத்திற்கும் பல்கேரிய எழுத்துக்கள் மற்றும் கலாச்சாரத்திற்கும் முன்னோடியாக இருந்த புனிதர்கள் சிரில் மற்றும் மெத்தோடியஸின் திருவிழா மே மாதம் 24ஆம் தேதி கொண்டாடப்படுவதற்கு முந்தைய நாள் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களை சந்தித்த பிரதமர் ஜெல்சியாஸ்கோவ் அவர்கள் ஆயரை அடையாளப்படுத்தி நிற்கும் பல வண்ண வேலைப்பாடுகள் நிறைந்த வழிபாட்டு தோள் துகில் ஒன்றை பரிசளித்தார். திருத்தந்தையுடனான சந்திப்பிற்கு பின் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியேத்ரோ பரோலின் அவர்களையும் சந்தித்து உரையாடினார் பல்கேரிய பிரதமர்.
வத்திக்கான் அதிகாரிகளுக்கும் பல்கேரிய பிரதமர் குழுவுக்கும் இடையே இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் போது உக்ரைன் மோதல்கள் குறித்தும் பல்கேரிய நாட்டிற்கு திரு அவை ஆற்றி வரும் பணிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. ஈக்வதோரில் 2 மறை பணியாளர்கள் மற்றும் ஓர் இந்திய ஆயர் என 3 இறை ஊழியர்களை வணக்கத்துக்குரியவர் நிலைக்கு உயர்த்தியுள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. மே 22 இவ்வியாழனன்று புனிதர்பட்ட படிநிலைகளுக்கான திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் மர்செல்லோ செமராரோ அவர்கள் திருத்தந்தையை சந்தித்து இதுகுறித்த விவரங்களை சமர்ப்பிப்பதைத் தொடர்ந்து இம்மூவருக்கும் புனிதர்பட்ட நிலைகளுக்கான படிநிலைகளை தொடர அங்கீகாரம் வழங்கியுள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. இம்மூவரில் இருவர் விசுவாசத்திற்காக மறை சாட்சிகளாக தங்கள் இன்னுயிரை கையளித்தவர்கள். அதாவது பூர்வீக குடிமக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் போது ஈக்வதோர் மழைக்காடுகளில் திகழ்ந்த வன்முறையின் போது கொல்லப்பட்டவர்கள் இவர்கள். மேலும் அன்னை மரியா வினவுதல் சபையின் நிறுவனரும் இந்தியருமான ஆயர் மேத்யூ மாஹில் என்பவர் 1851ஆம் ஆண்டு மஞ்சூரில் ஒரு நல்ல கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர். 1865ஆம் ஆண்டு அருட்பணியாளராக திருப்பொழிவு பெற்ற இவர் 1889ஆம் ஆண்டு கோட்டயத்தின் முதன்மை குருவாக நியமிக்கப்படும் வரை பங்கு தந்தையாக பணியாற்றினார். உலக நல நெருக்கடிகள் பெருக புற்றுநோயும் ஒரு காரணமாக தொடர்ந்து இருந்து வருவது குறித்து திருப்பீட அறிவியல் கழகத்தின் இருநாள் கருத்தரங்கில் விவாதிக்கப்பட்டது. மே 22 மற்றும் 23 தேதிகளில் திருப்பீட அறிவியல் கழகம் மற்றும் புற்றுநோய் அறிவியலுக்கான ஐரோப்பிய கழகத்துடன் இணைந்து வத்திக்கானில் நடத்தப்பட்ட கருத்தரங்கில் புற்றுநோய் ஆய்வுகளில் ஈடுபட்டுள்ள அறிவியலாளர்கள், நல கொள்கைகளை வடிப்போர், நோயாளிகளை பராமரிக்கும் நிறுவனங்களின் பிரதிநிதிகள் என ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் அமெரிக்காவிலிருந்து பலர் கலந்து கொண்டனர். புதிய புள்ளி விவரங்களின்படி உலகில் 2 கோடி புதிய புற்றுநோய் பாதிப்புகளும் ஒவ்வொரு ஆண்டும் 1 கோடி புற்றுநோய் மரணங்களும் இடம்பெறுகின்றன. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் பயன்படும் வகையில் அனைத்து அறிவியல் வளர்ச்சிகளும் அனைவருக்கும் கிடைக்க வழிவகை செய்யப்பட வேண்டும் என இக்கருத்தரங்கில் கலந்து கொண்டோர் அழைப்பு விடுத்தனர். பிலிப்பீன்ஸ் நாட்டில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பூர்வீக குடிமக்களை கைது செய்வதற்கு அதன் தல திரு அவை கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளது யூகான் செய்தி நிறுவனம். மே 22 இவ்வியாழனன்று இத்தகவலை வழங்கியுள்ள இச்செய்தி நிறுவனம், தனியார் மேம்பாட்டு திட்டங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டதாக கூறப்படும் ஆக்கிரமிப்பிலிருந்து தங்கள் மூதாதையர் நிலத்தை பாதுகாத்ததற்காக பலவான் பகுதியில் 10 பூர்வீக குடிமக்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டதை கண்டித்து கத்தோலிக்க ஆயர்கள், பூர்வீக குடி தலைவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குழுக்கள் இணைந்து கண்டனம் தெரிவித்துள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. நமது பூர்வீக குடிமக்களின் உரிமைகள், அரசியல் அமைப்பு மற்றும் சட்டங்கள் அனைத்தும் முக்கியமாக மனித நேயத்தால் பாதுகாக்கப்படுகின்றது என்றும் இவை அனைத்தும் எல்லா நேரங்களிலும் மதிக்கப்பட வேண்டும், வளர்ச்சி என்ற பெயரில் கனரக வாகனங்களால் அழிக்கப்படக்கூடாது என்றும் இச்செய்தி நிறுவனத்திடம் கூறியுள்ள கிடா பவனைச் சார்ந்த ஆயரும் பிலிப்பீன்ஸ் காரித்தாஸ் அமைப்பின் தலைவருமான ஜோஸ் கோலின் ஃபகோஃபோரா அவர்கள், பூர்வீக குடும்பங்கள் அச்சுறுத்தப்பட்டு அவர்களின் மூதாதையர் நிலங்களிலிருந்து வெளியேற்றப்படும் போது நாங்கள் வெறுமனே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்றும் எச்சரித்துள்ளார். பிலிப்பீன்ஸ் நாட்டின் கடல் பகுதியில் லூசோன் மற்றும் மின்தோரோ தீவுகளுக்கு இடையே இருக்கும் வெர்தே ஐலண்ட் பேசேஜ் எனப்படும் பச்சை தீவு பாதையையும் பெருங்கடல் தீவுகளின் அபூர்வ உயிரினங்களையும் அழிப்பதில் உதவுவதாக பிரிட்டன் வங்கிகளை குற்றம் சாட்டியுள்ளன பிலிப்பீன்ஸ் கத்தோலிக்க அமைப்புகள். ஆபரேஷன் நோவா என்ற அமைப்பும் வேறு பல கத்தோலிக்க அமைப்புகளும் இக்குற்றச்சாட்டை பிரிட்டானிய வங்கிகள் மீது வைத்துள்ளன. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.